அந்த அதிருப்தியாளருடைய அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறதோ, அந்த அதிருப்தி குரலுடைய அந்த வீச்சுங்கிறதோ குறைவா இருக்கும்போது அங்க எடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கிறேன்.
நான் சொல்றேன். இப்போ அந்த பொதுக்குழுவில் என்ன தீர்மானங்களை நிறைவேற்றலாம் அப்படின்னு கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளை கலந்து ஆலோசிக்கிற பொழுது அவர்களுமே ஏதாவது ஒரு வேண்டுகோள் மாதிரி ஒரு தீர்மானம் வைக்கலாமா இது தொடர்பா அப்படிங்கிற மாதிரி அது பேசி அது திரு பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒப்புதல் கிடைக்கவில்லைங்கிறவர் தான் நேற்று வரைக்குமே நமக்கு தகவல்.
ம். ம், ம், ம். சரி. ம். ஓ!
அப்ப அப்ப இவர் ஆம் ஆமா ஆமா திரும்ப ஆமா இணைப்பதற்கு
அதாவதுன்னா, இ- இவ விலகி சென்றவர்கள் அல்லது விலக்கப்பட்டவர்களை அ திரும்ப அவர்கள் என்ன சொல்ல நீங்க சொல்ல ஒரு மன்னிப்பு கேட்கற மூலமாகவோ அல்லது வருத்தம் தெரிவிக்கும் மூலமாகவோ அ ஆ.
அதான் நேரிலும் நேரிலும் கடிதம் மூலமும் வருத்தம் தெரிவித்ததற்கு இணங்க இவர்களை எல்லோரும் இணைந்து கொள்வோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம் கொண்டு வரலாங்கிற ஆலோசனை தெரிவித்து அந்த ஆலோசனை ஏற்கப்படவில்லை.
இணங்க மீண்டும் ஆ. ஆ. ஆ.
எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஏற்கப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கு.
ஏற்கப்படல. சரி, சரி.
ஆனால் கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
நடக்கலாம். ம்.
என்னன்னா நீங்க சொன்னதுதான், ஒரு நாலு பேர் அஞ்சு பேர், அந்த அஞ்சு பேருக்கு ஆதரவா ஒரு ஐம்பது பேர், இந்த ஐம்பது பேருக்கு ஆதரவா ஒரு பத்து ஐநூறு பேர் அப்படி வந்ததுன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த பொதுக்குழுவில் இதற்கு உடன்பட்டே தீர வேண்டும் என்கிற நிலை பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துடும்.
ம். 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 ம், ம்.